Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பெண்களுக்கான முக்கியமான எளிய வீட்டு குறிப்புகள் தாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, இஞ்சியோட தோலை கத்தியோ அல்லது பீலரோ இல்லாமல் சூப்பராக எப்படி கை வலிக்காமல் பீல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி டீ வடிகட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த டீ வடிகட்டி ஸ்டீல் டீ வடிகட்டியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி பீல் பண்ணிங்கன்னா சூப்பராக அந்த இஞ்சி தோலெல்லாம் குயிக்காக ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், இந்த வடிகட்டி வச்சு பீல் பண்ணும்போது தோல் எவ்வளோ குயிக்காக ரிமூவ் ஆகுதுன்ட்டு. தேவைப்படும் போது இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம காஞ்ச மிளகாய் வறுக்கும்போது அந்த வறுபடும்போது அந்த காஞ்ச மிளகாயிலிருந்து ஒரு வித நெடி வரும். அதனால் தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூ தான் ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் வறுக்கும்போது அது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வறுத்தீங்கன்னா அந்த காஞ்ச மிளகாயிலிருந்து எந்த வித நெடியும் வராது. சிம்பிள் ஐடியா. தேவைப்படும் போது இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வாட்டர் பாட்டிலை எவ்வளோ தான் டைட்டாக மூடி வெளியே எடுத்துகிட்டு போனாலும் அந்த வாட்டர் பாட்டிலேருந்து தண்ணி ஒழுகி நம்ம யூஸ் பண்ணுற பேக் எல்லாம் தண்ணியாக அதிக வாய்ப்பு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த வாட்டர் பாட்டிலோட மேல் பகுதியில் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டதுக்கப்புறம் தண்ணியை ஃபில் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய பேக்கில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டில் தண்ணி ஒழுகாது. சிம்பிள் ட்ரிக் ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 4. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மருந்து பாட்டிலோட டேட்டை பார்த்தீங்கன்னா அதோட லேபிளில் டேட் எல்லாம் அழிஞ்சு எந்த எக்ஸ்பைரி டேட்டு எப்போன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பைரி டேட்டு தெரியாமல் மருந்து கொடுக்க முடியாது இல்லைங்களா. ஸோ நம்ம மருந்து பாட்டில் வாங்கின உடனே இந்த மாதிரி செல்லோ டேப்பை எடுத்துக்கிடலாம். செல்லோ டேப்பை தேவையான அளவு கட் பண்ணி அந்த பாட்டிலை சுற்றி ஒட்டி விட்டிங்கன்னா எக்ஸ்பைரி டேட் வந்து எப்போன்னு தெரியும், மேனுஃபேக்சரிங் டேட்டும் எப்போன்னு தெரியும். ஸோ குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக கொடுக்க முடியும் மருந்து. ஸோ புதுசாக மருந்து வாங்கின உடனே இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tips number 5.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குக்கரோ அல்லது வானலோ தோசைக்கல்லோட ஹேண்டிலோ ஸ்க்ரூ லூஸ் ஆகி ஹேண்டில் மிஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி லூஸான ஹேண்டிலை எப்படி ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி டைட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய மாத்திரையோட கவரோ அல்லது நம்ம யூஸ் பண்ணி தூக்கி போடுறோம் இல்லைங்களா, அந்த மாத்திரையோட கவரோ எடுத்துக்கிடலாம். எடுத்து அந்த ஸ்க்ரூ சைஸுக்கு ஓட்டை போட்டுக்கிடலாம். ஓட்டை போட்டுட்டு எந்தெந்த ஹேண்டில் உங்களுக்கு லூஸாக இருக்கோ அந்த ஹேண்டிலில் ஸ்க்ரூ மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்க்ரூவில் இந்த மாத்திரை கவரை மாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்க்ரூவை மாட்டி டைட் பண்ணிங்கன்னா அந்த ஹேண்டில் அவ்வளோ சீக்கிரம் கலரவே கலராது. எத்தனை மாதம் ஆனாலும் அப்படியே டைட்டாக இருக்கும். சிம்பிள் ட்ரிக். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 6. ஃப்ரெண்ட்ஸ், இது பிகினர்ஸ்க்கான எளிய tips. ஃபஸ்ட்டு 3 டேஸ் வந்து பீரியட்ஸ் டைமில் பிளட் ஃப்ளோ அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது பேடுனா அடிக்கடி மாற்றிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் சிங்கிள் பேடை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டபுள் பேடை யூஸ் பண்ணிங்கன்னா பிளட் ஃப்ளோ வந்து நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸில் படாது. ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் பிளட் ஃப்ளோ பேண்டிஸோட சைட்லனா படும். அந்த மாதிரி சைடில் எப்படியும் படாமல் இருக்கிறதுக்காக இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுறதுனால பிளட் ஃப்ளோ எதுவும் சைடில் படாமல் இருக்கும். கொஞ்சம் கூட அந்த நாப்கின் வந்து மூவ் ஆகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அருவருப்பான விஷயமோ அல்லது அசிங்கப்பட வேண்டிய விஷயமோ கிடையாது. ஸோ இந்த tips பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கிடலாம் தாராளமாக. ஸோ இது வந்து நார்மலாக இந்த மாதிரி நம்ம பேடை யூஸ் பண்ணுறதுனால அந்த ப்ளீடிங்ஸ் எதுவும் பேண்டியோட சைடில் படாது, ட்ரெஸ்லேயும் படாது. சிலர் லாங் ட்ராவல் பண்ணும்போதோ அல்லது ப்ளீடிங் அதிகமாக படும்போதோ ட்ரெஸ்ஸில் பட்டுடுமோன்ட்டு ஒரு வித பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பதட்டம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிம்பிள் ட்ரிக்கு, இந்த மாதிரி நம்ம லாங் ட்ராவல் போகும்போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேண்டிஸில் இந்த மாதிரி டீ ஷேப்பில் நாப்கினை ஒட்டி எடுத்திங்கன்னா ப்ளீடிங்ஸ் வந்து படாது, ஓவர்ஃப்ளோவும் ஆகாது, டென்ஷன் எதுவும் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 7. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம லிப்ஸ்டிக் போடுவோம் இல்லைங்களா, லிப்ஸ்டிக்கை போட்டதுக்கப்புறம் அந்த லிப்ஸ்டிக்கை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, தேங்காய் எண்ணெய் ஒரு காட்டனில் டிப் பண்ணிக்கிடலாம். ஸோ எப்போ உங்களுக்கு லிப்ஸ்டிக் வந்து ரிமூவ் பண்ணணும்னு தோணுமோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு காட்டனில் அந்த எண்ணெயை டிப் பண்ணிவிட்டு எந்த ஏரியாவில் லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் அந்த காட்டனை யூஸ் பண்ணி அழுத்தி தேய்ச்சிங்கன்னா நொடியில் கிளியர் ஆயிரும். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ உங்கள் பாருங்கள், தேவைப்படும் போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 8.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லிப்ஸ்டிக் தொடச்ச பஞ்சை தூக்கி போடாமல் அந்த பஞ்சில் கொஞ்சமாக எண்ணெய் டிப் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் எந்தெந்த மர ஃபர்னிச்சர் இருக்கோ அந்த ஃபர்னிச்சரில் நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா வார்னிஷ் பண்ண மாதிரி பிரைட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.